ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். கர்த்தர் உங்க கூட இருக்கிற நாளாய் மாறட்டும். அப்படிப்பட்ட நினைவோடு வாழ்கிற நாளாய் மாறட்டும். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களெல்லாம் அறிகிறவர் அறிகிறார் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். வேதம் சொல்கிறது, நீ தேடினால் உனக்கு தென்படுவார், நீ விட்டுட்டா என்னைக்கு அவர் உன்னை கைவிட்டுருவார். ரெண்டாயிரத்தி ஓராம் அதிகாரம் செப்டம்பர் பதினோராம் தேதி அமெரிக்க தேசத்துக்கு மறக்க முடியாத நாள். தீவிரவாதிகளால் பெரிய கட்டடங்கள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பேர் மரித்ததாக புள்ளி விவரங்கள். ஆறாயிரம் பேர் காயமடைந்திருந்தார்கள். நிறைய பேர் உறுப்புகளை இழந்திருந்தார்கள். மறக்க முடியாத ஒரு கருப்பு நாளாய் அமெரிக்க தேசத்துக்கு மாறிவிட்டது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளில் ஐயா கனத்துக்குரிய அமெரிக்காவிலே தலை சிறந்த தெய்வ மனிதர் ஐயா பில்லி கிரஹாம் தொண்ணூத்தி ஒன்பது வருடங்கள் உயிரோடு வாழ்ந்து கர்த்தருக்காக பிரகாசித்த ஒரு பரிசுத்தவான். அவர்கிட்ட கேட்டாங்க, அவங்க மகாட்ட கேட்டாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, நம்முடைய பள்ளிக்கூடங்களிலும் நம்முடைய கல்லூரிகளிலும் இயேசுவை மறந்துவிட்டோம், அவருக்கு இடமில்லை. பள்ளிக்கூடம் கல்லூரிகளில் இயேசுவுக்கு இடமில்லை, நாம் அவரை மறந்துவிட்டோம். ஆகையினால் தேவனே இதை அனுமதித்தார் என்று ஒரு வார்த்தையை பதிவு செய்தார்கள். எத்தனை உண்மை! இப்பொழுது மறுபடியும் ஜனாதிபதியின் காலங்களிலே மறுபடியும் கர்த்தரை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். வெள்ளை மாளிகைகளில் கூட்டம் நடக்கிறது. சந்தோஷமான நிகழ்ச்சி. என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். ஆண்டவர் சொல்ல, நீ என்னை மறந்தா நான் உன்னை கைவிட்டுருவேங்கிறார். எப்பெல்லாம் ஜெபிக்கலையோ, எப்பெல்லாம் விசுவாசிக்கலையோ, எப்பெல்லாம் ஆராதிக்கலையோ, எப்பெல்லாம் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ மறந்து விடுகிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாளும் அதனால தான் நூற்றி மூணாம் சங்கீதத்தில் நம்முடைய தமிழ் கிறிஸ்தவ சபைகளில் சில திருச்சபை சிறு திருச்சபைகளை தவிர எல்லா திருச்சபைகளிலும் கடைசியாய் ஒரு வார்த்தை சொல்லி நம் ஜெபத்தை நிறைவு செய்வோம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மறந்துடாதுங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நிறைய பேர் நம்மளை மறந்தாங்க, கர்த்தர் நம்மளை மறக்கல தெரியுமா? நம்ம மேல நினைவாக இருக்கிறார். அவரை தேடுங்க, தேவ சமூகத்தை நாடுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். குடும்பமாய் கர்த்தரை தேடுங்கள். பிள்ளைகளை தேட முக்கியத்துவம் கொடுங்கள். தேட அறிவுறுத்துங்கள். தெய்வ பிரசன்னத்தை நாட தேட அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். தலைமுறை தலைமுறையாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு சந்ததி போகும், ஒரு சந்ததி வரும். ஆனால் Hallelujah, praise the Lord. அது கிறிஸ்துவின் சந்ததியாய் நிலைத்திருக்கும். தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்மை மறந்து விடாதபடி உம்மை நேசிக்க, உம்மோடு வாழ, பயணிக்க கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.